இவளுக்கு உடம்பு சரியில்லை, என்னன்னே தெரில. இந்த மாதிரி முடி கொட்டுது, உடம்பே இப்படி ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் இருக்குது. டாக்டர்கிட்ட கூட்டு போகலான்னு இவளையும் போகிறேன். இவளுக்கு கண்ணில் என்னன்னே தெரியல, இந்த மாதிரி உள்ள தள்ளிக்கிட்டே இருக்குது. இவளையும் கொண்டு போய் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தாச்சு. டாக்டர் டானிக் கொடுத்துருக்காங்க, பூச்சி டானிக்கு. எல்லாருக்கும் பூச்சி டானிக் கொடுக்க சொல்லி இவங்களுக்கு ஐ ட்ராப் கொடுத்துருக்காங்க போட சொல்லி. சரியாயிடுமா, எல்லாம் பசிச்சு சாப்பிடுமா, எல்லா குட்டிகளுக்கும் அதே மாதிரி நல்லா ஆயிடுச்சுன்னா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வா வா, எல்லாருக்கும் மருந்து கொடுக்குறோம். ஒரு எம்எல் ஒரு எம்எல் கொடுக்க சொல்லிக்கிறாங்க. இவர் இங்கே டானிக்கை குடிச்சிட்டு ஜொல்லு ஊற்றிட்டு இருக்காரு. குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே இவர் வீடை ஃபுல்லாக இந்த டானிக்கு எல்லார் வாயிலேருந்து ஜொல்லு. இவர் வாயிலேருந்து அவ்வளோ கசப்பு போல இருக்குது மருந்து. எல்லாரும் ஒரு வழி ஆக்கிட்டாங்க பாருங்க. ரெண்டு பேரும் பயந்து கூட வெளியே ஏறிக்கிட்டாங்க, கீழே இறங்கல.